தெரிஞ்சவங்க அதை பயன்படுத்திக்கிறாங்க. தெரியாதவங்க வந்து இது தானே காட்டில் தானே கிடக்கு, இது என்னத்தான் நமக்கு சௌரியமாக போகுது அப்படின்னு அலட்சியமாக விடுறது தான். ஆற்றுக்கு பக்கம் ஆற்றுக்கு பக்கம் அம்மி அரைக்கிற ரசியா, அது அம்மி அரைக்கிறது எப்படின்னு பார்த்து சொல்லுங்க ரசியாவை.
நம்ம மூட்டு வலி முழங்கால் வலி எல்லாம் வந்துச்சுன்னா நம்ம உடனே ஆஸ்பத்திரிக்கு போகிறோம். போனோடனே பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கே மாத்திரை மருந்து சாப்பிட்றப்போ உடனே ரெடி ஆகிடும். திரும்ப பார்த்தீங்கன்னா 2-3 நாள் கழிச்சு திரும்ப வலி வந்துடும்.
இது லேட்டாக தான் ஆனந்தி குணமாகும், ஆனால் திரும்ப வராது இது.
இந்த ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அண்ணே, இந்த இடம் எப்படி இருக்கு?
இந்த இடமா சொர்க்கம் மாதிரி தெரியுது நமக்கு.
ஆ.
கிராமத்துலன்னு இல்லை, டவுனில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா 40 வயசு ஆயிட்டுன்னா அவங்களால உட்காந்தா எழுந்திரிக்க முடியாது, எழுந்திரிச்சா உட்கார முடியாது, பாத்ரூம் போகிறதுக்கெல்லாம் ரொம்ப சிரமப்படுவாங்க. இதை நீங்கள் 40 நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏழிவா வந்து உடம்பு வலி, கால் வலி, மேல் வலி, முழங்கால் வலி எல்லா வலியுமே குறைஞ்சிடும். அது
இது எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா உடனே நம்ம நார்த்தாங்க ஊறுகாய் எலுமிச்சங்காய் ஊறுகாயெல்லாம் செய்கிறப்போ ஒரு மாதிரி ஐண்டா மாதிரி ஒரு கசப்பு தெரியும். அந்த கசப்பு தான் இருக்குது, மற்றபடியெல்லாம் ரொம்ப கசப்பெல்லாம் இல்லை. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து எங்கள் ஊர் ஆத்தாங்கரைக்கு வந்திருக்கிறோம்.
முடக்கு வாதத்தை அறுக்கும் முடக்கத்தான் ஊறுகாய் செய்ய போகிறோம்.
வாங்க முடக்கத்தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்துடலாம். பாருங்க, இதுதான் வந்து முடக்கத்தான் செடி. இப்போ இந்த செடியில் உள்ள இலையெல்லாம் பறித்து எடுத்துக்கலாம். பாருங்க, வெளியிலெல்லாம் எப்படி படர்ந்து கிடக்குது பாருங்க. இப்படி கொடியோட பிடிச்சி இழுத்தோம்னா அப்படியே சரஞ்சரமாக வரும். திரும்பவும் பார்த்தீங்கன்னா அப்படி துளுத்து வந்துடும். நம்மளுக்கு எந்த அளவுக்கு இலை தேவையோ அந்த அளவுக்கு நம்ம செடி பறிச்சுக்கலாம்.
மூட்டு வாதத்தை முடக்கு வாதத்தை ஓட ஓட வரட்டும்.
இந்த மழைக்கு அதுக்கும் செடியெல்லாம் நல்லா பசுமையாக இருக்குது. ஆடு மாடெல்லாம் எல்லாம் மொட்டையடிச்சதும் சரியா இலையே பார்க்க முடியாது. இப்போ இந்த மழை சீசனில் எல்லாம் ஆடு மாடெல்லாம் கட்டி இருக்கிறதுனால நல்லா இலை வந்து நல்லா தளர்ந்து வந்திருக்கு. முடக்கத்தங்கீரை வந்து எங்களுக்கு தேவையான அளவுக்கு பறிச்சிருக்கிறோம், போய் சுத்தம் பண்ணிடலாம். பாருங்க, மழை பெஞ்ச தண்ணி பாருங்க, எங்கள் ஊரில் எவ்வளோ தண்ணி கிடக்குது பாருங்க. இதெல்லாம் கொஞ்சம் பள்ளமான இடம், அதனால பள்ளத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி வடியாமலே இருக்குது. நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து முடக்கத்தங்கீரை தேவையோ அந்த அளவுக்கு வந்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இலை எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்க.
இப்போ சுத்தம் பண்ணிக்கலாம் ஆனந்தி.
ஆமாம் ஆமாம். டவுன்ல எல்லாம் இது அப்படியே கட்டுக்கட்டாக விற்கிவாங்க, கீரை கட்டு மாதிரி. கிராமத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் கிடைக்குது. ஆனால் வந்து மக்கள் வந்து அதை அதிகமாக பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க.
கை கால் வலினா உடனே நம்ம ஆஸ்பத்திரி வைத்தியம் தான் பார்க்குறோம். ஆனால் இது வந்து லேட்டாகும் குணமாகறதுக்கு. நாட்டு மருந்தெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாகும். ஆஸ்பத்திரி வைத்தியம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து ரெடி ஆகிடும். இதில் ஒரு காய் இருக்குமே பார்த்தீங்களாக்கா?
ம்.
இங்கே பாருங்கள், முடக்கத்தங்கீரை ஒரு சில பேருக்கு தெரியாது அது எப்படி இருக்குதுன்னு. பாருங்கள், அதோட காய் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். சமோசா மாதிரி இருக்குது பாருங்கள். அதோட சைஸு பாருங்கள், எப்படி முக்கோண சைஸில் இருக்குது பாருங்கள். உள்ளே பார்த்தீங்கன்னா விதை இருக்கும். இந்த விதை கொட்டி தான் திரும்ப திரும்ப முளைக்கிறது.
இது ரொம்ப பேர் வண்டியில் போகும்போது பார்த்தீங்கன்னா பறிச்சுக்கிட்டு தான் ஆனந்தி போகிறாங்க.
ஒரு சில பேருக்கு வந்து தெரியும்.
தெரிஞ்சவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இது எங்கே கிடச்சாலும் அதை கையில் கொண்டுக்கிட்டு போகிறாங்க. நான் ரொம்ப பேரை பார்த்துருக்கேன், இந்த செடியோட பிடுங்கி அரிச்சு அள்ளிக்கிட்டே போகிறாங்க.
ஆமாம் ஆமாம். ம். அதோட மருத்துவ குணம் தெரியுமில்ல.
தெரிஞ்சவங்க அதை பயன்படுத்திக்கிறாங்க. தெரியாதவங்க வந்து இது தானே காட்டில் தானே கிடக்கு, இது என்னத்த நமக்கு சௌரியமாக போகுது அப்படின்னு அலட்சியமாக விடுறது தான்.
ம். ஆமாம். நம்ம வந்துக்கா வலி கம்மியாக இருந்தாங்கன்னா இதை வந்து நம்ம தொடர்ந்து ஒரு வாரம் சாப்பிட்டாக்கா நம்மளுக்கு கொஞ்சம் வலி பொறுத்துக்கலாம். வலி அதிகமாக இருக்கிறப்ப என்ன பண்ணுவோம், நம்ம இந்த இயற்கை மருந்தெல்லாம் ரெடி ஆகாது, கொஞ்சம் லேட்டாகும், நம்ம ஆஸ்பத்திரிக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நம்ம ஆஸ்பத்திரிக்கு கிளம்பிடுறோம்.
ஆமாம்,
நம்ம மூட்டு வலி முழங்கால் வலியெல்லாம் வந்துச்சுன்னா நம்ம உடனே ஆஸ்பத்திரிக்கு போகிறோம். போனோடனே பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கே மாத்திரை மருந்து சாப்பிட்றப்போ உடனே ரெடி ஆகிடும். திரும்ப பார்த்தீங்கன்னா 2-3 நாள் கழிச்சு திரும்ப வலி வந்துடும்.
இது லேட்டாக தான் ஆனந்தி குணமாகும், ஆனால் திரும்ப வராது.
இந்த ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது
இது வந்து நம்ம ஒரு வாரம் சாப்பிட்டு தொடர்ந்து சாப்பிட்டோம்னா சீக்கிரமாக குணமாக லேட்டாகும். ஆனால் குணமாயிடுச்சுன்னா திரும்ப வந்து வலி வராது.
வராது. இது
மூட்டு வலி முழங்கால் வலியெல்லாம் எந்த வலியுமே இருக்காது. முடக்கத்தையில வந்து இந்த அளவுக்கு வந்து சுத்தம் பண்ணி எடுத்துருக்கோம். இப்போ இதை நல்லா அலசி எடுத்துட்டு வந்துடலாம்.
முடக்கத்தான் வந்து வதக்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சாச்சு, வதக்கிடலாம். முடக்கத்தான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வதக்கிக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு முடக்கத்தான் வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, கீரை நல்லா வதங்குது எண்ணெயிலேயே. இதே மாதிரி வதக்கி எடுத்துக்கணும் கீரையை. முடக்கத்தான் கீரை அளவுக்கு வதங்கினது போகிறோம். கீரை இறக்கிக்கலாம். முடக்கத்தான் கொஞ்சம் ஆறட்டும். இஞ்சி பூண்டை வந்து தட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியதில்லை, ஒன்று ரெண்டாக உடச்சி எடுத்துக்கிட்டா போதும் பூண்டு. இதே மாதிரி எல்லா இஞ்சியும் தட்டி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு தட்டி எடுத்துட்டா இப்போ வந்து முடக்கத்தான் அரைச்சிக்கலாம்.
அண்ணே, இந்த இடம் எப்படி இருக்கு?
இந்த இடமா சொர்க்கம் மாதிரி தெரியுது நமக்கு.
ஆ. ம்.
எந்த வண்டி கிண்டி எந்த சவுண்டும் கிடையாது, எதுவும் வர்றதுக்கும் வாய்ப்பு இல்லை. நல்லா இருக்கு இடம். பக்கத்தில் ஆறு,
மேலே பனைமரம்.
பக்கத்தில் பனைமரம் இருக்குது. ரோடு நடுக்கொண்ட ரோடு. ஆற்றுக்கு பக்கம் ஆற்றுக்கு பக்கம் அம்மி அரைக்கிற ரசியா, அது அம்மி அரைக்கிறது எப்படின்னு பார்த்து சொல்லுங்க ரசியாவை. ஆற்றுக்கு பக்கம் ஆற்றுக்கு பக்கம் அம்மி அரைக்கிற ரசியா, அது ஆற்றுக்கு. எல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு, இப்போ வலிச்சு எடுத்துக்கலாம்.
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குண்ணே.
ஆமாம்,
ம்.
பசுமையாக நம்ம பறித்து அப்பயே பறித்து அப்பயே ரெடி பண்ணுறோம்ல, அதனால அப்படி தான் இருக்கும்.
ம்.
முடக்கத்தான் ஊறுகாய் செய்கிறதுக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். முடக்கத்தானை வந்து எண்ணெயில் வதக்கிட்டு பாருங்க அரைச்சி வச்சுருக்குறோம் அம்மியில். இஞ்சி பூண்டு வந்து அம்மியில் வந்து 1 2 தட்டி வச்சுருக்குறோம். தேவையான அளவு உப்பு, ஒரு 4-5 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்குறோம். தாளிக்கிறதுக்கு கடுகு, காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், ஒரு நெல்லிக்காய் சைஸு வந்து புளி எடுத்து வச்சுருக்குறோம். இதான் இதுக்கு தேவையான பொருள் ஊறுகாவுக்கு. இப்போ தாளிச்சிடலாம். பாருங்க காலாவு மாதிரி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு.
இப்போ சட்டி அடுப்பில் வச்சிடலாம். சட்டி சூடாகிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஊறுகாய் தாளிக்க.
பாருங்க அடுப்பு எப்படி எரியுது பாருங்க.
முடக்கத்தான் ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாகிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிட்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு உடச்சி வச்சுருக்குறோம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு உடச்சி வச்சுக்கிறோம் சேர்த்துக்கலாம். அடுத்தது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம் எண்ணெயில். லாஸ்ட்டாக வந்து முடக்கத்தான் அரைச்சி வச்சுருக்குறோம் சேர்த்துக்கலாம்.
எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு?
பார்க்கறதுக்கு வேற லெவல். பார்க்கறதுக்கு பட்டையை கலப்புது தம்பி.
ம்.
முடக்கத்தான் பச்சை வாசனை போயிட்டு புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுடலாம். பெருங்காய தூள் சேர்த்துக்கலாம்.
ம்.
சேர்த்து நல்லா
பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஆ, எப்படி இருக்கு?
ஆ, வேற லெவல் தம்பி.
ம்.
சூடான சாப்பாடு கூட போட்டு அடிச்சோம்னா அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு புடி, மூச்சு புடி எல்லாமே பறந்து போயிடும் இதை சாப்பிட்டோம்னா. சூப்பராக ஊறுகாய் ரெடி ஆகிட்டு இருக்கு. நான் 5 நிமிஷம் கழிச்சு இறக்கிடலாம். இதை பாருங்க, பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க. எண்ணெயிலே வேகுது. எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு மேலே வந்துட்டு பாருங்க.
ஊறுகாய் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இறக்கிடலாம்.
அது எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு?
பார்க்கறதுக்கு நாக்கில் எச்சி ஊறுதுங்க.
எச்சி ஊறும், ஆனால் கொஞ்சம்.
கசப்பாக இருக்கும்.
ஆமாம், மூலிகை பொருள் என்றைக்குமே கசக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
மூலிகை பொருள்னா கசப்பாக தான் தம்பி இருக்கும்.
ம்.
ஆ,
ஆனால் அவ்வளோது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. எந்த அளவுக்கு வந்து கசப்பான பொருளை சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு வந்து நோயெல்லாம் ரெடியாகும்.
அடுத்து காலி பண்ணுங்க.
இப்போ சாப்பிட்டு பார்த்துக்கலாம். சூடாக இருக்கு.
பிசைகிறப்பயா அண்ணே, சாப்பாடை போட்டு பிசைகிறப்பயா இங்கே எச்சி ஊறுதா?
ஆ,
ஆமாம் ஆமாம்.
இதோட பழைய சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் தம்பி.
ம்.
ம்,
ம்.
ம்,
கசப்பாக இல்லாமல் இருந்துருமா?
கசப்பு இல்லாமன்னு இல்லை, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் பழைய சாப்பாட்டுக்கு.
ம் ம். இது எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, உடனே நம்ம நார்த்தாங்க ஊறுகாய், எலுமிச்சங்காய் ஊறுகாயெல்லாம் செய்கிறப்போ ஒரு மாதிரி ஐண்டா மாதிரி ஒரு கசப்பு தெரியும். அந்த கசப்பு தான் இருக்குது. மற்றபடியெல்லாம் ரொம்ப கசப்பாலாம் இல்லை. பாருங்க, நாங்கள் எப்படி பசஞ்சு அடிக்கிறோம் பாருங்க.
எங்களுக்கு எந்த நோயும் இருக்காது. நாங்கள் எல்லா மூலிகையும் ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்றோம். அதனால எங்களுக்கு எந்த நோயும் வராது தம்பி.
சரி சரி.
பாருங்க எந்த அளவுக்கு பாருங்க, போட்டு பரட்டி அடிச்சு உருண்டையாக பிடிச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். லைட்டாக கசப்பாக தான் இருக்கும். அவ்வளோது உடம்புக்கு நல்லது. நம்ம முழங்கால் வலி, மூட்டு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி, இது எல்லாத்துக்குமே வந்து இந்த முடக்கத்தான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கிராமத்துல எல்லாம் எல்லாருக்குமே தெரியும். டவுனில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு தெரியாது. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வந்து முடக்கத்தாங்கீரை கிடச்சிச்சின்னா நாங்கள் இன்றைக்கி எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி வந்து நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது கொஞ்சம் கசப்பு தன்மை உள்ளது தான். ஆனால் உடம்புக்கு வந்து உடம்புல உள்ள அத்தனை நோய்க்கு வந்து இது ரொம்ப நல்லது.
மருத்துவ பொருள்னா கசப்பாக தான் இருக்கும்.
கசப்பாக இருந்தாலும் உடம்பு குணமாகும் சாப்பிட்டுங்கன்னு.
நம்ம மாத்திரையெல்லாம் சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா கசப்பாக இருக்கும், அதை போட்டு நம்ம முழுங்கிடுவோம். அந்த மாதிரி தான் வந்து இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கசப்பான ஒரு மருத்துவ குணம் கொண்ட பொருள் தான். அந்த மாத்திரை எப்படி நம்ம சாப்பிட்றோமோ, நோய்க்கு ரெடி ஆகிறதுக்கு எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி வந்து இந்த இயற்கையான மூலிகை பொருளையும் கண்டிப்பாக சாப்பிடுங்க, சீக்கிரமாக குணமாயிடும். குணமாகணுச்சுன்னா திரும்ப வந்து இந்த கை கால் மூட்டு வலி முழங்கால் வலியெல்லாம் வராது. அதுக்கு தான் இதுக்கு பேரே பார்த்தீங்கன்னா முடக்கத்தாங்கீரைன்னு பேர் வந்திருக்குது.
கிராமத்தில் பார்த்தீங்கன்னா, கிராமத்துலன்னு இல்லை டவுனில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா 40 வயசு ஆயிட்டுன்னா அவங்களால உட்காந்தா எழுந்திரிக்க முடியாது, எழுந்திரிச்சா உட்கார முடியாது, பாத்ரூம் போகிறதுக்கெல்லாம் ரொம்ப சிரமப்படுவாங்க. இதை நீங்கள் 40 நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏழிவாக வந்து உடம்பு வலி, கால் வலி, மேல் வலி, முழங்கால் வலி எல்லா வலியுமே குறைஞ்சிடும். அது
அண்ணி, இது பேர் என்ன சொல்லுவாங்க? பேர் கிராமத்தில்
முடக்க அறுத்தான்.
முடக்க அறுத்தான்.
முடக்கு நோய்களாக இருக்கக்கூடியது முடக்கத்தான்.
ஆமாம், மூட்டு வலி முழங்கால் வலி முடக்குவாதம் இது எல்லாத்துக்குமே குணமாகக்கூடியது இந்த முடக்கத்தாங்கீரை.
ஆமாம்,
கண்டிப்பாக வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
ஒரு நாள் சாப்பிட்டு பார்த்துட்டு ரெடி ஆகலைன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. தொடர்ந்து நீங்கள் ஒரு மாதம் சாப்பிட்டீங்கன்னா அதில் உங்களுக்கு என்னமா குணமாகுதுன்னு தெரியும்.